இசைத்துதி- உரை விளக்கத் தொடர். இறை இசைத்தாய் காரைக்கால் அம்மையார் அவர்கள் இயற்றிய அற்புத திருவந்தாதி பாடல்களின் உரை விளக்கம் ஆறு நாட்கள் தொடர் வகுப்பாக நிகழவுள்ளது. கார்த்திகை எட்டு முதல் பதிமூன்று வரை, திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை ஐந்து ஐம்பது மணி அளவில் ஆசான் மா. செந்தமிழன் அவர்களின் உரை விளக்கத் தொடர் நிகழும். நவம்பர் இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பது வரை காலை ஐந்து ஐம்பது மணிக்கு இசைத்துதியுடன் வகுப்பு தொடங்கும். வகுப்புகளின் ஆறு தலைப்புகள். திங்கட்கிழமை பிரானவனை நோக்கும் பெருநெறி. செவ்வாய்க்கிழமை ஓர் உருவாய் நின்னோடு உழி தருவான். புதன்கிழமை அண்டம் பெறினும் அது வேண்டேன். வியாழக்கிழமை சார்ந்தார்க்குப் பொற்கொழுந்தே. வெள்ளிக்கிழமை என்னை உடையானும் ஏகமாய் நின்றானும். சனிக்கிழமையன்று உரையினால் இம்மாலை இடம்பெறும். Semmai Marabupalli YouTube தளத்தில் நேரலையில் அனைவரும் இணையலாம். முன்பதிவு செய்து கொள்ள தேவையில்லை. நன்றி.